Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. ஈசனை அடைய ஜாதியும் சமயமும் அவசியமில்லை. அவர் மேல் தூய்மையான அன்பு இருந்தால் போதும், நாமும் அவரை அடையலாம் என்பதை நமக்கு உணர்த்தும் இந்த நந்தனாரோட சரித்திரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நந்தனாரோட இன்னொரு பெயர் திருநாளைப்போவார். அவர் சைவ சமயத்தில் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் குறிப்பிடத்தக்க ஒருவர். சோழவள நாட்டில் ஆதனூரில் பிறந்தவர் திருநாளைப்போவார் என்னும் நந்தனார். தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்தவராக இருந்தாலும் மெய்யான சிவபதத்தில் நாட்டம் கொண்டவராக இருந்தார். பண்ணையில் கூலி வேலை மற்றும் கோயில் முரசுகளுக்கு தோல் தைத்து கொடுப்பது, யாழ்களுக்கு நரம்பு செய்து தருவது என வேலை செய்து அதில் வரும் வருமானத்தில் சிவாலய பணிகளுக்கு செலவுகள் செய்து வந்தார். அவருக்கு ஒரு பெரிய மன வருத்தம் இருந்தது. தான் தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்ததால் ஈசன் கோவிலுக்குள் சென்று ஈசனை தரிசிக்க முடியவில்லையே என்பதுதான் அந்த குறை. அந்த காலத்தில் தாழ்த்தப்பட்டவர்களை கோயிலுக்குள் அனுமதிக்க மறுத்தார்கள். அதனால் கோயில் வாசலில் நின்றபடிதான் சிவபெருமானை மனதால் வணங்கி வருவார். எப்படியாவது ஆலயத்திற்குள் சென்று தரிசிக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக வேண்டி வந்தார். சிவபெருமானை கோயிலுக்குள் சென்று தரிசிக்க வேண்டும் என்று நினைக்கும் போதெல்லாம் புண்ணியம் செய்தவர்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும், நமக்கு அந்த பாக்கியம் இல்லை, நினைப்பு தான் பிழைப்பை கெடுக்கும் என்று நினைத்து கொள்வார். நீ தேவையில்லாத நினைப்பினால் பிழைப்பை கெடுத்து கொள்ளாதே என்று நந்தனாரின் சமுதாயத்தினரே அவரை குறை கூறி வந்தார்கள். நந்தனார் எந்த நேரமும் சிவசிந்தனையிலேயே இருந்து அவர்களின் குல வழக்கத்தை சாடியதால் சில பொறாமைக்காரர்கள் நந்தனாரை பற்றி தவறாக அவரின் முதலாளியிடம் கூறி வந்தார்கள். அதை கேட்டு முதலாளியும் நந்தனாரை கண்டித்தார். இப்படி இருக்கின்ற போது தில்லைநாதனை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை அவருள் எழுந்தது. தனது முதலாளியிடம் தனது ஆசையை கூறி விடுப்பும் பண உதவியும் செய்யுமாறு கேட்டார். உன்னால் அந்த ஊருக்குள் கூட செல்ல முடியாது, பிறகு எப்படி நீ சாமியை தரிசனம் செய்வாய் என்று அவரை உதாசீனப்படுத்திவிட்டு, சரி இந்த வேலையை முடித்துவிட்டு வா என்பார். நந்தனாரும் நாளை கண்டிப்பாக செல்வேன் என்று அனைவரிடமும் கூறி ஆனந்தம் கொள்வார். முதலாளியும் தினமும் இதை போல ஏதாவது வேலை கொடுத்து கொண்டே இருந்தார். நந்தனாரும் தினமும் நாளை போவேன் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருந்தார். இப்படி இருக்கும்போது திருப்புன்கூர் சென்று இறைவனை தரிசித்துவிட்டு வரலாம் என்று திருப்புன்கூர் சென்றார். அங்கு வெளியே நின்று சுவாமியை தரிசிக்க முடியாமல் நந்தி வழியை மறித்து கொண்டு நின்றது. அதனால் கண் கலங்கி இறைவனிடம் முறையீடு செய்தார். தன்னை நாடி வந்த தம் குழந்தையின் கண்ணீரை கண்ட பின் அப்பன் சும்மா இருப்பானா? உடனே நந்தியை விலகுமாறு ஆணையிட்டார். நந்தி விலகியது. ஈசனை கண்ணார கண்டு ஆனந்தித்தார். அதை கண்ட பக்தர்களும் இவருடன் வந்தவர்களும் இவரின் பக்தியைக் கண்டும் ஈசனின் கருணையைக் கண்டும் திகைத்து நின்றார்கள். இன்றளவும் நந்தி அங்கே விலகியேதான் நிற்கின்றது. சிதம்பரம் போக வேண்டும் என்ற இவரின் தாகம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அப்பனை தரிசிக்காமல் அன்ன ஆகாரம் வேண்டாம் என்று பிடிவாதமாக இருந்தார். தனது முதலாளியிடம், ஐயா, அடியேன் சிதம்பரம் போக வேண்டும் என்று கேட்டார். அவரும், நந்தனார் இப்படியே தினமும் கேட்பது நாம் ஒரு வேலை கொடுப்பதே வாடிக்கையாகிவிட்டது. இந்த முறை நீ போகலாம் நந்தா என்றார். மகிழ்ச்சி பெரும் கடலில் தத்தளித்தார் நந்தனார். ஆனால் அந்த சந்தோஷம் முதலாளியின் அடுத்த வார்த்தையில் காணாமல் போனது. தன்னுடைய 40 ஏக்கர் நிலத்தையும் பண்படுத்தி பயிர் செய்து அறுவடையை முடித்துவிட்டு தாராளமாக போ, நானும் உதவி செய்கிறேன் என்றார். இதை கேட்ட நந்தனார் மிகவும் மனம் நொந்தார். அப்பனே, இது என்ன சோதனை? உன்னை அடியேன் காணவே முடியாதா என்று கதறினார். அந்த நிலத்தை பார்த்தார். இதை எப்பொழுது உழுது பயிர் செய்து அறுவடை முடிப்பது என்று நிலத்திலேயே மயங்கி விழுந்தார். அந்த நேரத்தில்தான் தில்லையாடும் பெருமான் ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். பயிரெல்லாம் விளைந்து அறுவடை முடிந்து இருந்தது. அதை கண்விழித்து பார்த்த நந்தனார் பேரானந்தம் கொண்டார். இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவியது. முதலாளியும் கேள்விப்பட்டு ஓடி வந்து பார்த்தார். ஈசன் மேல் நந்தனாருக்கு உள்ள பக்தியைக் கண்டு நந்தனாரிடம் மன்னிப்பு கேட்டு உடனே சிதம்பரம் செல்க என்று கேட்டுக்கொண்டார். தில்லையப்பனை தரிசிக்கப் போகிறோம் என்ற ஆனந்தத்தில் சிதம்பரம் சென்றார். ஆனால் தம் பிறப்பை எண்ணி வருந்தி சிதம்பரத்திற்கு வெளியே நின்றார். பசுவை தேடி வந்த கன்று போல ஓடி வந்து வெளியே நிற்கும் தன் பக்தனை கண்டு ஈசனே தில்லைவாழ் அந்தணர்களிடம் கனவில் தோன்றி, நம் பக்தன் திருநாளை போவார் என்னும் நந்தன் தம் பிறப்பை எண்ணி வருந்தி வெளியே நிற்கிறான். அவனை பூரணகும்ப மரியாதையோடு என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று கூறினார். மறுநாள் அனைவரும் திரண்டு பூரணகும்பத்தோடு நந்தனாரை கோவிலுக்குள் அழைத்துச் செல்லும் போது ஒரு அந்தணர் எதிர்ப்பு தெரிவித்தார். கனவில் ஈசன் சொன்னார் என்பதற்காக தாழ்ந்த குலத்தவரை கோயிலுக்குள் அனுமதிப்பதா? திருநாளை போவார் என்று இறைவனே அழைத்ததாக நீங்கள் சொல்லும் இவர் அக்னியில் இறங்கி திரும்ப வரட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்று கூறினார். இதை கேட்டு அனைவரும் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். ஆனால் நந்தனார் மட்டும் எந்த பதட்டமும் இல்லாமல், எனக்காக எவ்வளவோ அற்புதங்கள் நிகழ்த்திய என் அப்பன் இதையும் செய்வார், நீங்கள் தீ மூட்டுங்கள் என்று கூறினார். அப்பொழுது தீ மூட்டப்பட்டது. அருகில் யாரும் நெருங்க முடியாத அளவிற்கு அனலாய் எரிந்தது. இதையெல்லாம் பற்றி துளியும் கவலைப்படாத நந்தனார் ஈசனை நினைத்து கொண்டே அவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே நெருப்பினுள் இறங்கினார். பல அற்புதங்கள் நிகழ்த்தி நந்தனாரை இங்கு வரவழைத்த ஈசன் நந்தனாரின் பெருமைகளை உலகமே அறியும்படி பெரும் அதிசயம் நடத்தினார். நெருப்புக்குள் இறங்கிய நந்தனாரின் மேனியில் சிறு காயங்கள் கூட ஏற்படவில்லை. பட்டாடையுடன் தெய்வீக தோற்றத்துடன் வெளியே வந்தார். இதை கண்டவுடன் அங்கு இருந்தவர்கள் அனைவரும் வாயடைத்து போனார்கள். எத்தனையோ கஷ்டங்கள் பட்ட போதும் தம் பக்தனை, குழந்தையை இனியும் தன்னால் பிரிந்திருக்க இயலாது என்ற எண்ணம் கொண்ட தில்லைக்கூத்தன் தன்னோடு நந்தனாரை கலக்க திருவருள் செய்தார். கூடியிருந்தவர்கள் எல்லோரும் மெய் சிலிர்த்து போனார். அவர் கோவிலிலிருந்து வெளியே வரவே இல்லை. இறைவனின் திருவடியை அடைந்து விட்டார். ஈசனை அடைய ஜாதியும் சமயமும் அவசியமில்லை. அவர் மேல் தூய்மையான அன்பு இருந்தால் மட்டும் போதும், நாமும் அவரை அடையலாம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது இந்த நந்தனார் சரித்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.